ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராம் வந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு. சீதாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நான் வந்துட்டேன்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. மகாலட்சுமி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. என்னையே வாடி பொடின்னு சொல்லிட்டியா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, ராஜசேகர் எப்படி இருந்தாலும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் அர்ச்சனா இருக்காங்க. ஒன்ன தைரியம் இருந்தால் ஒன்னையே வாடி பொடின்னு சொல்லுவான். முதல்ல நான் பேசினதெல்லாம் இவன் மறக்கணும், அதுக்காக எல்லா பழியும் தூக்கி ராஜசேகரில் வந்து மேலே போட்டுடலாம். உன்னை மீறி இந்த வீட்டில் யாரும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரியாக வந்து பார்க்குறாங்க. என்னது இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து யோசிக்கும்போது, இல்லை மகா, நீ அவனை எதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நீ எதாவது ஒன்று பண்ணு. ஆமாக்கா, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. மகானா மகா தான், மகா மீறி இந்த வீட்டில் யாரும் இருக்க முடியுமா, அதெல்லாம் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அர்ச்சனா முதல்ல ராஜசேகருக்கு வந்து பூஜையை வந்து ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு என்னை மீறி உன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியுமா, என்னையே மிரட்டுறியா, நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறத மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்கணும், அதான் இங்கே ரூல். என் ரூலையே பிரேக் பண்ணி என்னையே மிரட்டி பழி வாங்க பார்க்குற, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை மீறி உன்னால் இந்த வீட்டிலே இருக்க முடியாது, உங்ககிட்ட சொத்து இருக்கிறனால தான் இப்படி பண்ணுற, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறேங்கிற மாதிரி தான் மகாலட்சுமி வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல டைனிங் டேபிள் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது வந்து ராஜசேகருக்கு வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. ரவுடி பசங்களுக்கெல்லாம் வெளில வந்து சொல்லியாச்சுரா, காத்துக்கிட்டு இருக்காங்கடா உன்னை தூக்கிட்டு போக அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகாலட்சுமி. என்னது மகாலட்சுமி இப்படியெல்லாம் சாஃப்டாக இருக்க மாட்டாளே, வேற எதுவும் திட்டம் போட்டுட்டு இருக்கா, அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது போலீஸ்காரங்கிறது கரெக்டாக தான் போச்சு, நம்ம ஏதோ மனசில் நினைக்கிறேங்கிற விஷயத்தை வந்து ஸ்மெல் பண்ணிட்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா எல்லாருக்கும் சாப்பாடு வந்து அள்ளி அள்ளி வைக்கிங்க, அந்த பாதாம் பிஸ்தா முந்திரியெல்லாம் அள்ளி போட்டு பாயசத்தை வந்து கொடுங்க, ராஜசேகர் வந்து நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மகா எப்போதுமே இப்படி தான், ஏன் அர்ச்சனா நீ மட்டும் சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணுறது, எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் போதும், ஆனால் கெட்ட விஷயத்த பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜசேகர் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உன்னா உமா வந்து பேசுகிறாங்க, தேவையெல்லாம் பழசெல்லாம் கிண்ட வேணாங்க, கொஞ்சம் அமைதியாக வந்து இருந்துடலாம், திருப்பியும் எந்த விஷயமும் பண்ண மாட்டாங்க. பண்ண மாட்டாங்களா இல்லை பண்ணுறதுக்கு எதுவும் காரணம் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுவாங்களான்னு சொல்லி ராஜசேகர் வந்து கேட்டோன்னே, எதுவும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி உமா சொன்னனால அமைதியாயிடுறாங்க. அந்த இடத்துல செமையாக வந்து முறைக்கிறாங்க. நம்ம ராஜசேகர் வந்து மகாவை, என்னது இப்படி முறைச்சிட்டு இருக்கா, முறைக்கிறியாடா, உனக்கு வெளியில் சுழுக்கெடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கல்பனா வந்ததுனால மட்டும்தான் அர்ச்சனா இது மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லாட்டி இவெல்லாம் இது மாதிரி செய்யவே மாட்டா அப்படின்னு சொல்லும்போது ராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. சித்தப்பா தேவையெல்லாம் பழசெல்லாம் பற்றி பேசாதீங்க, எனக்கு சம கோவமும் ஆத்திரமும் வருது, எல்லாத்தையும் மறக்கணும் தான் பார்க்குறேன், நீங்கள் ஏதோ ஒன்று கிடக்கா ஒன்றும் பண்ணி விட்றாதீங்க, ராம் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், கல்பனா பேச்சை கேட்டுட்டு நான் இது மாதிரி பண்ணது தான், என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்னு அர்ச்சனா வந்து பேசுகிறாங்க. அவங்கவுங்களுக்கு புத்தி இருக்கணும், இது மாதிரி கேவலமாக புத்தி இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு ராஜசேகர் பேசும்போது பேசாமல் இருக்கீங்களான்னு சொல்லி மகாலட்சுமி வந்து ராஜசேகர் ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி ரைட்டு விடு, மகாலட்சுமி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ண முடிவு பண்ணிட்டா, கங்கணம் கட்டி அடிக்காமல் விட மாட்டாளே, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ராஜசேகர் அதிரடியாக முடிவு பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
இவங்க ஏகப்பட்ட புக்கெல்லாம் படிப்பாங்க. ஆமாம், எனக்கு கூட ஸ்டேஷனில் வேறு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பேருக்கு எக்ஸ்பிளனேஷன் அவங்க பாதியிலே போயிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ராஜசேகர். அந்த இடத்துல சம கோவத்தில் வந்து இருக்காங்க. படிக்கிறத ஃபாலோலாம் பண்ண மாட்டாங்க. திருக்குறள் கூட படித்து என்ன பிரயோஜனம், அதுபடி ஃபாலோ பண்ணாதானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நானும் திருக்குறள்லாம் ஒரு பக்கம் படிப்பேன், படித்தோன்னே சட்டுன்னு தூங்கிடுவேங்கிற மாதிரி சீதாராமன் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சீதா வந்து பதிலடியாக பேசுகிறாங்க மகாவை பற்றி. இவங்க ஒன்லி படிக்கிறதோட சரி, அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது. ஏய், நான் தப்பான விஷயத்த வந்து புக்கில் க்ரைம் ஸ்டோரியெல்லாம் இருக்கும்ல, தீவிரமான இதெல்லாம் அதெல்லாம் படிச்சுட்டு இருப்பேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? நிச்சயம் அதுதானே நீ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல ராஜசேகரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ராமும் சீதாவும் வந்து பெட்ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப ராம் காலை வந்து பிடிச்சி விட்டுட்டு இருக்காங்க நம்ம சீதா அந்த இடத்துல. பாஸ், எனக்கா ஒன்றே ஒன்று பண்ண முடியுமா? நீ கேட்டு நான் என்ன இல்லைன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு குல்ஃபி ஐஸ் வேணும், அவ்வளோதானே, வாங்கி தந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. ராஜசேகரன் வந்து உமாட்ட வந்து பேசுகிறாங்க. மகாலட்சுமி ஏதோ ஒரு திட்டத்தை வந்து போட்டுட்டா, அடுத்தது நம்ம தான் உஷாராக இருக்கணும். எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க? நான் ஒரு போலீஸ்காரன், அவன் என்ன செய்வான் ஏது செய்வான்னு தெரியாதா? நான் அவளை வாடி போடின்னு சொல்லிட்டேன்ல, நிச்சயம் ஏதாவது ஒன்று செய்ய தான் போகிறா, நமக்கு தான் கொஞ்சம் சூதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டைனிங் டேபிளில் உட்காந்துருக்கத பார்க்கல நம்ம ராமும் சீதாவும். அவங்க பாட்டு கடந்து போகிறாங்க. பாத்தியா மாப்பிள்ளையும் பொண்ணும் எங்கேயோ வெளில போகிறாங்க, நம்ம பின்னாடியே போகலான்னு சொல்லிட்டு ராஜசேகரும் உமாவும் அப்படியே வெளில போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே மகா வந்து நிற்கிறாங்க. அந்த ரவுடி பசங்களுக்குலாம் கால் பண்ணிட்டாங்க. சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ராஜசேகர் வாசலில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப நெகட்டிவாக இருந்து யோசிக்கிறாங்க மகாலட்சுமி அந்த இடத்துல. டேய், உன்னை சும்மா விடக்கூடாதுடா, யூனிஃபார்ம் போட்டிருக்கனால தான்டா நீ இவ்வளோ திமிரா கெத்தாக நடந்துக்கிட்டு இருக்க, நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க மகாலட்சுமி அந்த இடத்துல. ஏங்க பொண்ணு மாப்பிளையும் குல்ஃபியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நைட் டைமில் இது மாதிரிலாம் சாப்பிட்லாமா? ஏய், நான் உனக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா சூப்பராக இருக்கும், நீ சந்தோஷப்படுவல. இதுவே நீ ஏன் மல்லிகைப்பூ வாங்கினா சந்தோஷப்படுவியா? அதே மாதிரி தான் ராம் கையால் சீதா குல்ஃபி சாப்பிடணும்னு ஆசை, நம்ம உள்ளே போகலாம். ஏங்க எனக்கும் குல்ஃபி ஐஸ் வாங்கி தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம உமா. இந்த வயசில் உனக்கு குல்ஃபி ஐஸா, சரி வா அப்படின்னு சொல்லும்போது குல்ஃபி ஐஸ் வாங்கி கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜசேகர். இவங்களுக்கு ரெண்டு கொடுங்கன்னொன்னே ராம் வந்து எடுத்து கொடுக்குறாங்க ரெண்டு பேருக்கும், ராஜசேகருக்கும் நம்ம உமாவுக்கும். மாப்பிள்ள நைட் டைமில் குல்ஃபி ஐஸ் சாப்பிட்டா இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியவே இல்லை, எனக்கு இவர் எதுவுமே வாங்கி கொடுத்ததில்லை இத்தனை வருஷம். ஏய் மாப்பிள்ளை கிட்ட வந்து புகார் கொடுத்தேன்னு வச்சுக்கே, ஏதோ புடவை நகை நட்டுலாம் வாங்கி தரலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீ என்ன ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரலங்கிற மாதிரி புகார் எடுத்துக்கிட்டு இருக்க, அவர் இப்போ தான் வந்து ட்ரைனிங் போயிட்டு இருக்காப்புல, இந்த கேஸ்லாம் அவரெல்லாம் எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரவுடி பசங்களாம் வந்து நிற்கிறாங்க. அந்த ஐஸ்கிரீம்காரங்கள்ட்ட வந்து என்னையா இப்படியா தொழிலெலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம மாட்ட போகலான்னு சொல்லும்போது அந்த ரவுடி பசங்களாம் தடுக்கிறாங்க. என்ன பெருசு எப்படி இருக்க, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுறதுலாம் வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் தப்பாயிட போகுது, தப்பாயிடும்னா என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லி ராஜசேகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இடுப்பு எலும்பெல்லாம் என்ன படும், அதுக்கப்புறம் குப்புற கூட படுத்து படுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையாயிடும் தம்பி, பார்த்துக்க. ஏய் வந்ததுலேயே நானும் பார்க்குறேன், இந்த பெருசு ஓவராகவே பண்ணுது, நாங்கள் தான் ரவுடி பசங்க கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன்டா எடுத்தோடனே வந்து வம்புழுக்காம ஆக்ஷனில் வந்து இறங்கிடலாம். சீதா உமா கொஞ்சம் பின்னாடி வந்து ஐஸ்கிரீம் வண்டிக்கு பின்னாடி நில்லுங்க, நாங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் டைம் எடுத்துக்கிறோம், அதுக்கு மேலாம் டைம் எடுத்துக்க மாட்டோம், சீக்கிரம் முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லும்போது டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அது இப்படி அடிக்கிறாங்க, ஏய் நம்மளாம் ரவுடிங்கடா, அழுதக்கூடாதுடா வெளியே அப்படின்னு காமெடி பண்ணிட்டு செமையாக வந்து அடிக்கலான்னு வராங்க. இருப்பினும் வந்து ராஜசேகர் வந்து பிச்சு உதறிட்டாருன்னே சொல்லலாம். செமையாக வந்து சண்டை போட்டாப்புல. ஒரு பக்கம் ராமு வந்து எக்ஸ்ட்ரா நிறையா சண்டை போட்டு டிஷும் பண்ணிடுறாங்க. அப்பா ராம் வந்து சண்டை போடுவாங்கன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும், சூப்பராக வந்து சண்டை போடுவாப்புல, நான் பார்த்துருக்கேன் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம். ஆனால் நீங்கள் சண்டை போடுவீங்கன்னு எதிரே பார்க்கல, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை ஸ்டேஷனில் வந்து கேட்டேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அரண்டுருவாங்க. ராஜசேகருக்கு பின்னாடி அவ்வளோ வரலாறுலாம் இருக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கே இத்தனை நாளாக தெரியல, சும்மா வந்து வாயில தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காருன்னு பார்த்தேன், நானே முத முதல்ல உங்கள் அப்பா சண்டை போடுறத இப்போ தான் பார்த்தேங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த எபிசோட். அந்த ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருந்தாங்களே அவங்க வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் போலீஸா? ஆமாம்ப்பா போலீஸ் தான், பார்த்தா தெரியவே இல்லை. அப்படியா சார் யார் அப்படின்னு சொல்லி ராமு பார்த்து கேட்குறாங்க அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரரோ ஓனரு. இவரா இவரெல்லாம் போலீஸ்க்கெல்லாம் போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் 4 ஐஸ்கிரீம் கொடுங்கன்னு காசை கொடுத்துட்டு 4 குல்ஃபி ஐஸை வாங்கிட்டு 3 பேரும் 4 பேரும் க்யூட்டாக அழகாக வந்து நடந்து வராங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா முடிச்சிருந்தாங்க. ராஜசேகரோட ஃபைட்டு ஒன் ஆஃப் the அல்டிமேட்னே சொல்லலாம். இப்போ மகாக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்க போது. அந்த ரவுடி பசங்களாம் என்ன மேடம் போலீஸ்கிட்ட வந்து சிக்க வச்சுட்டீங்களே, இதெல்லாம் எங்களுக்கு தேவையான்னு சொல்லி தான் கதற போகிறாங்க மகா கிட்ட. இந்த விஷயத்தை வந்து நம்ம தான் பண்ணோம்னு ராஜசேகர் கண்டுபிடிச்சா இன்னும் பிரச்சனையாயிடுமே, என்னது உண்மையிலே வந்து அவன் எல்லாரையும் போட்டு அடிச்சிருவான் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம மகா வெயிட் பண்ணி பார்ப்போம்.